ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம், குரு வணக்கம். நினைப்பவர் தம்மை காக்கும் நிகரரு மந்திரத்து தனிப்பொருள் உணர்த்தும் தெய்வம் தனித்தொழிற் வேலின் தெய்வம் வினைப்பகை ஓட்டும் செவ்வேள் வியன் புகழ் நாட்டும் எந்தை முனிக்குழு போற்றும் பாம்பன் முனி குரு மலர்த்தாள் போற்றி. எப்பார் உளாரும் இறைஞ்சும் பல மதங்கட்கு அப்பால் இருக்கும் அறிவே பரஞ்சுடரே ஆனந்த பொருள்தான் அந்த பரன். இன்று குமாரஸ்தவத்தில் ஓம் ஷண்மத பதையே நமோ நம என்ற இரண்டாவது தோத்திர மந்திரத்துக்கு அர்த்தத்தை பார்ப்போம். ஆறு சமயங்களுக்கும் தலைவனாகவும் இவற்றிற்கு அப்பாற்பட்டு சமயம் கடந்த மோன சமரசம் வகுப்பவனாகவும் விளங்கும் குகபரன் பொருளுக்கு வணக்கம் வணக்கம். புறப்புற சமயங்கள் ஆறு. அவை உலோகாயதம், மாத்தியமிகம், யோகாசாரம், சௌந்தராந்திகம், வைபாடிகம், ஆருகதம் என்பன. இவற்றுள் நான்கு பௌத்தமாகும், ஒன்று சமணமாகும். இவ்வாறு வகை சமயத்தவர்களும் வேதங்களையும் சிவாகமங்களையும் நிந்திப்போராவர். புறசமயம் ஆறு. தார்க்கிகம், மீமாம்சகம், ஏகான்மவாதம், சாங்கியம், யோகம், பாஞ்சராத்திரிகம் என்பன. அகப்புற சமயம் அவைதிக பாசுபதம், மாவிரதம், காபாலம், வாமம், பைரவம், ஐக்கியவாத சைவம் என்பன. அகச்சமயம் ஆறு. அவை பாடாணவாத சைவம், பேதவாத சைவம், சிவசமவாத சைவம், சிவசங்கிராந்த வாத சைவம், ஈஸ்வர அவிகாரவாத சைவம், சிவாத்வைத சைவம் என்பன. சிறப்பியல் பொது இயலில் சற்று பேதமாக கருதுவர். இந்நான்கு வகைப்பட்ட அறுவகை சமயத்தினரும் முக்தி நிலை கொள்கையில் பலதரப்பட்டவை. இவைகளை தவிர்த்து காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், வைணவம், சாக்தம், சைவம் என கூறப்படும் இச்சமயங்களை ஆதிசங்கரர் பிரவர்த்தகர் என கூறுவர். மேற்குறிப்பிட்ட 24 சமய நெறிகளுக்கும் அப்பாற்பட்டு தனிநிலையில் விளங்குவதே சித்தாந்த சைவம். மற்ற நெறிகள் யாவும் இதற்கு படியாக உள்ளன. அவரவர் பக்குவ நிலைக்கேற்ப அந்தந்த சமய நெறிகளையும் பிரமாண நூல்களையும் அருளியவர் சிவபெருமானே என சிவாகமம் கூறுகிறது. மற்றவை சித்தாந்த சைவத்திற்கு அங்கங்கள் ஆகும். சைவம் என்பது சிவத்தோடு சம்பந்தமுடையது என்று பொருள். சிவமும் குகனும் ஒன்றே. எனவே ஷண்மதபதி என்பதற்கு ஆறு சமயங்களுக்கும் தலையாக உள்ள சைவத்திற்கு தலைவன் என்றும் ஷண்மதங்களுக்கும் தலைவன் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். அதனால்தான் இரண்டாவது வரியாக ஓம் ஷண்மத பதையே நமோ நம என கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது மந்திரமான ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக. அழகு நிறைந்த ஆறு திருக்கழுத்துகளுடன் விளங்கும் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம். ஆறு திருமுகங்கள் உடையவன் என்று கூறும்போதே ஆறு திரு கழுத்துகள் உடையவன் எனும் கருத்தும் அடங்குகிறது. உத்தம அழகுடையோர் கழுத்தில் மூன்று கோடுகள் காணப்படும். வேறு நுட்பமான கருத்து இருக்கிறது. மூன்று வேதங்களுக்கும் முப்பொருள்களுக்கும் இடமும் எல்லையும் காட்டுவன போல் மூன்று பாகிய ரேகைகள் காணப்படும். மாலைகளும் ஆபரணங்களும் காட்சியளிக்கின்றன. ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ தெய்வயானை அம்மை இருவரும் மணமாலைகள் குகபுஜார்த்தமாகவும் சூட்டிய மாலைகள் வில்வத்தளிர், முல்லை, மல்லிகை, மகிழம், செங்கடம்பு, துளசி, வெட்சி, பாதிரி, ரோஜா முதலிய மலர்களோடு தமது நெஞ்சத்தையும் உடன் வைத்து பிணைத்து அடியார்கள் சூட்டிய மாலைகள் கழைமுத்து மாலை, புயல் முத்து மாலை, கரிமுத்து மாலை, மலைக்கடி முத்து மாலை, வளைமுத்து மாலை, அரவீனும் அழல் முத்து மாலை முதலான மாலைகளுடன் சிவப்பொலிவு மிக்க ருத்ராட்ச மாலையும் கண்டசரம் ரத்தனாபரணம் முதலிய ஆபரணங்களும் அணிந்தும் பிரகாசிக்கின்ற திருக்கழுத்துகள். கிரீவம் என்னும் சொல் விழுங்குவதற்கு கிரகிப்பதற்கு காரணமாக இருப்பது என பொருள்படும். பிரளய காலத்தில் பிரபஞ்சம் அனைத்தையும் விழுங்குபவன் என்ற காரணத்தால் வேதங்கள் மகாகிராச என்று துதிக்கின்றன. 224 புவனங்களையும் தன்னுள் ஒடுக்கிக் கொள்வதால் சண்முக பரம் பொருளுக்கு மகாகிராசன் என்ற பெயர் உண்டு. அனைத்தையும் தன்னுள் கிரகித்து ஏகவஸ்துவாக விளங்குவதால் மகாகிராசன் என்ற பெயர் பொருந்தியுள்ளது. கிரீவம் என்ற சொல்லிற்கு பொருள் உண்டு. வேதங்களையும் ஆகமங்களையும் அனுசதாசிவர்க்கும் அனந்தேஸ்வரர் முதலானவர்களுக்கும் உபதேசித்த காரணத்தால் உபதேசிக்க காரணமாயிருந்த ஆறு திருக்கழுத்துகள் என பொருள்படும். மந்திரத்தை 7 முனிவர்களுக்கும் தமிழ் நெறியை அகத்திய மாமுனிவர்க்கு உபதேசித்தவர் குகப்பெருமான். முருகப்பெருமான் சூரபன்மன் முன் விஸ்வரூபம் கொண்டு காட்சியளித்த போது அவருடைய கழுத்து பிரகாசித்ததால் ஒளிக்கூட்டங்களின் வடிவமான வேதங்களும் ஆகமங்களும் விளங்கின என கூறப்படுகிறது. சப்த ஜாலங்களுக்கு இடமாக இருக்கின்றது. கழுத்து முதல் பிரம்மாந்திரம் வரை உள்ள பகுதி சிவதத்துவம் ஆகும். அதற்கு அதிபதி அனந்தேஸ்வரரை அர்ச்சிப்பர். முருகப்பெருமான் 51 எழுத்துகளாலான மாத்ருகா வடிவம் கொள்ளும் பொழுது கழுத்து பகுதி வம் என்பது அமிர்த பீஜம், ஷட்கிரீவம் என்பது 6 வகையான அமிர்தங்கள் என பொருள்படும். மூலாதாரம் முதல் ஆக்ஞை வரை உள்ள 6 பதுமங்களாக விளங்கி அமிர்தத்தை சுழுமுனை நாடியில் பெருக செய்பவன் குகப்பெருமான். ஷட்கிரீவ பதையே எனத் துதிக்கிறார் பாம்பன் சுவாமிகள். இத்திருப்பெயரை சொல்ல சொல்ல நம் உடலில் அமிர்த ஊற்றெடுத்து பசியை போக்கும். யோகிகளுக்கு இது நன்கு அனுபவம் ஆதலால் நீண்ட காலம் உண்ணாமலே இருப்பர். 6 ஆதாரங்களில் கழுத்து விசுத்தி சக்கரத்தையும் பீடங்களில் ஜாலந்தரம் எனும் பீடத்தையும் குறிக்கும். பிரம்மத்தின் அருகில் இருப்பதால் தூய்மை பெற்று விளங்குவதால் விசுத்தி என்று பெயர். 16 இதழ் கமலம், 16 உயிர் எழுத்துகள் ஆ முதல் அக வரை உண்மனை வாக்வாதினி எனும் சக்திகளுடன் மகேஸ்வர வடிவத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளியிருப்பார். முருகப்பெருமானின் மந்திர திருமேனி 31 கலா மந்திரங்களால் உருவானது. கழுத்து 14வது கலையாகும். இக்கலா மந்திரத்தின் சொரூபமாக விளங்கும் 6 திருக்கழுத்துகளை உடையவர் என பொருள் உண்டு. இவ்வாறு திருக்கழுத்து என்பதற்கு தத்துவ ரீதியாகவும் மந்திர ரீதியாகவும் பொருள் கொண்டு ஆழ்ந்து தியானிக்க வேண்டும் என கூறி ஓம் ஷண்மத பதையே நமோ நமக, ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக என்ற 2 ஸ்தோத்திர மந்திரத்தை பார்த்தோம். அடுத்த பதிவில் இதனை தொடர்ந்து சிந்திப்போம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக, உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.